இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். இன்றைய திருப்பாடலின் பல்லவி. அனைத்துலகோரே, ஆண்டவரை போற்றி ஆர்ப்பரியுங்கள். அவரது பெயரின் மாட்சியை புகழ்ந்து பாடுங்கள். அவரது புகழை மேன்மைப்படுத்துங்கள். அற்புதமான வரிகள். அனைத்துலகோரே, கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள். அவரது பெயரின் மாட்சியை புகழ்ந்து பாடுங்கள். அவரது புகழை மேன்மைப்படுத்துங்கள். கடவுளுடைய பெயரை, அவரது புகழை நாம் எல்லோரும் மேன்மைப்படுத்த வேண்டும். எப்படி, எவ்வாறு ஒருத்தருடைய புகழை நாம் இன்னும் உச்சத்துக்கு கொண்டு போகணும்னா, ஒருத்தருடைய பெயரை நல்லா செழிப்புமிக்க புகழ்மிக்க நிலையில் கொண்டு போய் வைக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? அவரை பற்றின நல்லவைகளை பிறருக்கு வெளிப்படுத்த வேண்டும். எப்பொழுது நாம் யாரை நாம் மகிமை செய்யணுமோ அவரை பற்றி நாம் மக்களுக்கு எடுத்து சொல்லுகின்ற பொழுது அவரது புகழ் மேன்மை அடையும். நம்ம இப்போ தேர்தல் காலத்தில் இருக்கிறோம். நம்ம இப்போ தேர்தல் காலம் இல்லையா? எங்கே பார்த்தாலும் பிரச்சாரம், எங்கே பார்த்தாலும் பிரச்சாரம், போஸ்டருங்க, பேனருங்க, பாருங்க பார்ப்போம். ஒரு தனி மனிதரை எவ்வளவு புகழ்ந்து, இந்தியாவின் ஒளி விளக்கே இல்லையா, இன்னும் அது உதாரணம் சொல்றேன், இன்னும் எவ்வளவு ஒன்றும் இல்லையா, உலகில் இருக்கின்ற ஒரே உத்தமரே மற்றவங்களாம். ஏன் சொல்றேன்னா, அவரை புகழ்ந்து சொல்லணுமா, எப்பேற்பட்ட புகழ்ச்சி. ஆனால் அந்த புகழ்ச்சிக்கு அந்த நபர் தகுதி உள்ளவரா இல்லையா அது வேற விஷயம். ஆனால் இந்த உலகிலேயே நாம் என்ன புகழ்ந்து சொன்னாலும் அந்த புகழ்ச்சிக்கு தகுதி உடைய ஒரே நபர் நம்முடைய ஆண்டவர். நீ என்ன வேணா சொல்லு, அந்த வார்த்தை அவருக்கு பொருந்தும். அனைத்து புகழ்ச்சிக்கும் சொந்தக்காரர் அவர். ஆனால் அவர் புகழ விரும்ப மாட்டார், நன்றி விரும்ப மாட்டார். புதுமை செய்வார், யாரும் சொல்லாதீங்க, நீங்க மனசுல வச்சுங்கன்னு சொல்லி அனுப்புவார். அவர் என்ன பண்ணுவார்? அவர் இஷ்டம் போய் சொல்லுவார். இவருடைய புகழ் மேலோங்கும். சரிங்களா? அப்படி புகழுக்கு மயங்காத நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. சரிங்களா? நம்முடைய ஆண்டவர் புகழுக்கு மயங்காதவர். இருந்தாலும் அவரை, அவருடைய பெயரை, அவருடைய மாட்சிமையை, அவருடைய புகழ்ச்சியை நாம் மேன்மைப்படுத்த வேண்டும். நம்முடைய கடமை அது.
நீ என்னை எந்த அளவுக்கு மேன்மைப்படுத்துகிறாயோ அந்த அளவு உன்னை ஆசீர்வதிப்பேன்னு விவிலியம் சொல்லுகிறது. நாம் கடவுளை எந்த அளவுக்கு வசத்தியா புகழ்ச்சியா நம்ம புகழ்ந்து பாடுகிறோமோ அந்த அளவுக்கு அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? இந்த திருப்பாடலுடைய முக்கியமான நோக்கமே தான். அனைத்துலகோரே ஆண்டவரை புகழ்ந்து ஆர்ப்பரியுங்கள், அவர் மாட்சியை புகழ்ந்து பாடுங்க, அவரை புகழை என்ன பண்ணுங்க, மேன்மைப்படுத்துங்கள். நம்ம என்ன பண்ணணும்? அதுக்கெல்லாம் நற்செய்தி பணி. அதுக்கு ஒரே ஒரு நற்செய்தி பணி. இன்றைக்கு பிலிப் என்கின்ற திருத்தொண்டர் எவ்வாறு ஆண்டவரை அறிவிக்கிறார், அதனால் எவ்வாறு ஒரு நபர் எப்படி மனமாற்றம் பெறுகிறார் என்பது நம்ம வாசிக்க இருக்கிறோம் நாம் இன்னைக்கு. அது முன்னாடி பாருங்களேன், ஏசப்பா சொல்ற வார்த்தை நற்செய்தியிலே, என்னை அனுப்பிய தந்தை ஈர்த்தால் ஒழிய என்னிடம் எவரும் வர இயலாது. எல்லாரும் கடவுள்கிட்ட போயிட முடியாது. இது திருவாசகம் வரின்னு நினைக்கிறேன், எந்த தெரியல. அவன் அருளாலே அவன் அடி தொழுதுன்னு வரும். இது திருவாசகமா எதை சரியா தெரியல, அந்த வரி மட்டும் மனசுல அப்படியே தேங்கி நிக்குது. அவன் அருளாலே அவன் அடி தொழுதுன்னு வரும். கடவுளுடைய நம்ம தெய்வத்தினுடைய அருள் தான் நம்ம அவர் பாதத்துல போய் உட்கார முடியும். கடவுள் நம்ம அவருடைய பாதத்தை தொழணும், அவர் வணங்கணும்னு சொன்னால் அவருடைய அருள் நமக்கு வேணும். புரியுதுங்களா? நீ தொழறதால உனக்கு அருள் கிடைக்கிறது அடுத்த பட்சம், ரெண்டாம் பட்சம் அது. நீ ஆண்டவரை போய் நாம போயிட்டு ஆண்டவரை பாதத்துல உட்கார்ந்து ஆண்டவரேன்னு அவருடைய வார்த்தையை உச்சரிக்கணும்னு சொன்னாலே கடவுளுடைய ஆசீர்வாதம் நமக்கு வேணும், அவருடைய அழைப்பு நமக்கு வேணும். அதான் ஏசப்பா சொல்ற பாருங்க இங்க, என்னை அனுப்பிய தந்தை ஈர்த்தாருடைய எவரும் என்னிடம் வர இயலாது. அப்ப கடவுளுக்கு தெரியும், இந்த பிள்ளை நம்மகிட்ட ஒரு ஆசைப்படுறான், நம்ம என்ன பண்ணணும், நம்ம பிள்ளைய ஏற்றுக்கணும். எனக்கு ஆண்டவருக்கு தெரியும், அவருக்கு தெரியும், பார்க்குறாரு இல்லையா கடவுள். கடவுள் நம்மளாம் என்ன பண்றோம், உடம்ப மனுஷ முகத்தை வெளியே தான் நம்ம பார்க்கிறோம். கடவுள் உள்ளத்தை ஆய்ந்து பார்க்கிறார். கடவுள் உள்ளத்தை ஆய்ந்து பார்க்கிறார். இயேசு சொல்றாரு பார்த்தீங்களா, உள்ளத்தை ரூபாய் தானமா கொடுங்க. உள்ளத்தை அவர் கடவுள் உள்ளத்தை பார்க்கிறாரு, உன் உள்ளத்தை என்ன இருக்குது. நம்மளாம் வெளியே பார்க்கிறோம். வெளியே பார்த்தா என்ன பண்றோம், இவன் பணக்காரன், இவன் ஏழை, இவன் வந்து வெள்ளையா இருக்கிறான், இவன் கருப்பா இருக்கிறான், இவன் வந்து உடல் ஊனமுற்று இருக்கிறான். வெளியே அடுத்த ஒருத்தர் முடிவு செய்யறோம் நம்ம, இவனுக்கு வேணாம் தேவை, முடிவு செய்யறோம் நம்ம. வெளி அடையாளம் நம்முடைய கண்ணுக்கு தெரியுது, அங்கிருந்து தான் தெரியுது. கடவுள் உள்ளத்தை நோக்குகிறவர் ஆண்டவர்.
அதை என்ன பண்ணாரு? சவரிய மனம் மாறினார் இல்லையா? ஒருத்தவன் இந்த உலகத்தையே தனதாக்கி கொண்டாலும் தன்னுடைய மனசாட்சி, உள்ளத்தை, ஆன்மாவை இழந்தா அவருக்கு என்ன பயன்? இந்த வார்த்தை தானே பண்ணுது, சவரிய மனம் மாற்றுகிறது, சவரிய மனம் மாற்றுகிறது. அப்போ ஆன்மா மிக முக்கியம். அந்த ஆன்மாவை, அந்த உள்ளத்தை, அந்த நெஞ்சத்தை, இதயத்தை ஆண்டவர் பார்க்கிறார். அப்படி பார்த்து அப்ப இந்த பிள்ளை நம்ம தேடுறான், இவனுடைய மனசை நம்மளை தேடுது. அவன் பையன் என்ன பண்ணு, அவன் பிள்ளை ஏற்றுக்கணும்னு சொல்லிட்டு கடவுள் என்ன பண்றாரு, அதுக்கான முயற்சிகள் அவர் செய்வார். அப்படி செய்கின்ற முயற்சி தான் இன்றைய முதல் வாசகம். அந்த ஆன்மா எப்படி இருக்கணும் பாருங்க பார்ப்போம். உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், என்னை நம்புவோர் நிலை வாழ்வை கடவுள் நம்பணும் முதல்ல. எவன் ஒருவன் ஆண்டவரை நம்புகிறானோ, எவனுடைய ஆன்மா ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள துடிக்குதோ, கடவுளுக்கு தெரியும். அவனை கடவுள் தன் திருக்கரங்களால் அணைத்துக் கொள்வார். சரிங்களா? ரெண்டே ரெண்டு விஷயம். நாம் கடவுளை முழு நம்பிக்கையோடு நாடி செல்லணும். அதான் இங்கே முழு நம்பிக்கையோடு நாடி செல்லணும். அவ்வாறு சென்றால் நம்ம எல்லோரும் அவருடைய பிள்ளைகளாவது உறுதி. இன்றைக்கு முதல் வாசகம் போவோம் நம்ம இன்னைக்கு. சரிங்களா? முதல் வாசகம் திருத்தூதர் பணி 8வது அதிகாரம். பிலிப்பும் எத்தியோப்பிய நிதியமைச்சரும். எத்தியோப்பிய நிதியமைச்சர் அவர் அன்னகர். அன்னகர் என்றால் அலி என்று சொல், திருநங்கை சொல், அந்த மாதிரி ஒரு நபர் அவர். இல்லைங்களா? ஒரு நபர் அவர். அவர் எத்தியோப்பிய நாட்டு அமைச்சர், நிதி அமைச்சராக இருக்கிறார். அவர் செய்றார் பாருங்க பார்ப்போம். அவர் எருசலேமுக்கு சென்று கடவுளை வழிபட்டு திரும்பி வந்து கொண்டிருக்கிறார். ஆனால் ஞானஸ்நானம் அவர் வாங்கலை, இருந்தாலும் கடவுள் விசுவாசம் உண்டு. புரியுதுங்களா? அவர் என்ன பண்றாரு? போய் கடவுளை தரிசித்து அவருடைய பாதத்திலே வணங்கி விட்டு, அவரை வணங்கி விட்டு அப்புறம் திரும்ப அவர் ஊருக்கு பயணம் பண்ணிட்டு போயிட்டு இருக்காரு. கடவுள் பார்க்குறாரா, பரவாயில்லையே, நம்ம வணங்கிட்டு போறாங்க, அப்போ நம்ம கிட்ட நம்ம பிள்ளைகளை நம்ம ஏற்றுக்கொள்ள தகுதி உள்ள பிள்ளை அவன். சரி, இவனுக்கு என்ன பண்ணலாம், யார் மூலயமாக இவருக்கு ஞானஸ்தானம் கொடுத்து இவர் ஏற்றுக்கொள்ளலாம்? பிலிப்பு திருத்தொண்டர் ஆண்டு வருது. என்ன பண்ண ஆண்டவர் தூதர் என்ன பண்றாரு? பிலிப்பு நீங்க போங்க, அங்க எத்தியோப்பிய அமைச்சர் வராரு, அவர்கிட்ட நீங்க அனுப்பி வைக்கிறார். அடுத்து பாருங்க பார்ப்போம். தூய ஆவியார் பிலிப்பிடம் நீ அதனோட கூடவே போ. பிலிப் போறார். இப்ப என்ன பண்றாரு? அந்த எத்தியோப்பிய அமைச்சர் பைபிள் விவிலியம் வாசிச்சுட்டு போறார். எசாயாவுடைய துன்புறும் ஊழியன் பகுதி வாசிச்சுட்டு போறார். எசாயாவுடைய துன்புறும் ஊழியன் பகுதி அவர் வாசிச்சுக்கிட்டு போறார். அந்த நேரத்தில் பிலிப்புக்கார வார்த்தை பாருங்க. ஐயா, நீங்க வாசிக்கிறது உங்களுக்கு புரியுதா?
ஆண்டவருடைய வார்த்தையை வாசிக்கிறீங்க சார், மனசு சந்தோஷமா இருக்குது. ஆனா உங்களுக்கு அது புரியுதா ஐயா? உங்களுக்கு துன்புறும் ஊழியன் பகுதி வாசிக்கிறீங்க, எங்க பாருங்க பார்ப்போம். அடிப்பதற்கு இழுத்து செல்லப்பட்ட ஆட்டுக்குட்டி போலும் ரோம் கத்தருக்கு போன முன்னிலையில் கத்தாத செம்மறி போலும் அவர் இருந்தார். அவர் குடும்பத்தை கூட்டு போறாங்க, வாய் பேசல, அமைதியா மௌனமா போறாரு. அப்போ தாழ்வோஷன் அவர் நீதி வழங்கப்படவில்லை. இதெல்லாம் வாசிக்கும் பொழுது இது உங்களுக்கு புரியுதா ஐயான்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு இவர்? பிலிப்பு கேட்கிறார். அதற்கு அவர் சொல்ற வார்த்தை கவனிங்க பாருங்க பார்ப்போம். யாராவது விளக்கி காட்டாவிட்டால் எனக்கு எப்படி தெரியும் ஐயா சொல்லுகிறார். யார் விளக்கணும் இல்லை, விளக்கணுமா இல்லையா? அப்படி விளக்கி கூறத்தான் கடவுள் அநேகம் பேர் தேர்ந்தெடுத்து வச்சிருக்கார். குருக்களை, அருட்சகோதரிகளை, வேதியர்களை, நற்செய்தி பணியாளர்களை ஆண்டவர் சிறப்பாக தேர்ந்தெடுத்து வச்சிருக்காரு. எல்லோரும் பணி செஞ்சா இந்த உலகத்துல விவிலியம் எவ்வளவு விரைவா பயணம், எவ்வளவு விரைவா பரவும் பாருங்க. நம்ம செய்யறோமா? சமீபத்துல நான் ஒரு பக்கத்துல ஒரு ஊரு, அந்த ஊர் சொல்ல பேர் சொல்ல விரும்பல, அப்படியே அமைதியாக இருக்கட்டும். அங்கேருந்து ஒரு ஒரு ஹிந்து சகோதரர் ஒருத்தர் வந்தார், என்கிட்ட வந்தார். என்னுடைய வேனில் பயணமான வந்தார். அவர் நான் கூட்டிகிட்டு போனேன். கூட்டிட்டு போன உடனே அவர் என்ன பண்றாரு, அவர் ஒரு கோயிலுக்கு போறார். அவர் ஒரு கோயிலுக்கு போயிட்டு அங்கே அவர் ஹிந்து சகோதரர் அவர் போயிட்டு வரார். போயிட்டு வந்து என்கிட்ட ஒரு அட்டை கொடுத்தாரு என்கிட்ட, சின்ன ஒரு அட்டை. பிரதர், ஆனால் நான் கிறிஸ்டினோ இந்துவா எதுவும் அவருக்கு அவசியம் கிடையாது இருக்கு. இருந்தாலும் அவர் அந்த அவருடைய போதனைகள் அடங்கிய ஒரு அட்டையை கொடுத்தார். கல்கி அவதாரம்னு சொல்லிட்டு அது மாதிரி தலை போட்டுருந்துச்சு. அவதாரத்தில் எப்படிலாம் அந்த உலகம் இருக்கும், எப்படி வரும், எப்படி போகும், ஏன்னா அந்த சின்ன அட்டில் குறிப்புகள் அது இருந்துச்சு. தம்பி இதை படிங்க தம்பி, உங்களுக்கு பயன்படும். கடவுள் கல்கி அவதாரம் எடுத்து எப்படி எப்படிலாம் வருவார் என்னன்னு நீங்கள் படிச்சு பாருங்க, உங்களுடைய வாழ்க்கை நெறிப்படுத்துறது பயன்படும் என்று அந்த விஷயத்துல ஒரு 10 நிமிஷம் எனக்கு போதனை பண்ணி அந்த கார்டை என்கிட்ட கொடுத்தாரு. ஏன் சொல்றேன்னா, எப்படி அறிவிக்கிறாங்க பாருங்க அவருடைய கடவுளை, அவருடைய கொள்கை கோட்பாடுகளை. நாம் கிறிஸ்தவங்க யோசிச்சு பாருங்க பார்ப்போம். பைபிளை தொட்டு பைபிளை கையில் எடுக்கிறதுன்னு தயங்குறோம். நம்ம வீட்டில் பைபிள் இருக்கும், தொட்டு கூட பார்க்க மாட்டான். அதில் தொட்டு கூட பார்க்க மாட்டான். பைபிள் வந்து ஒரு லாக்கர் மாதிரி அவங்களுக்கு. ஏதாவது முக்கியமான பத்திரம், கரண்ட்டு பில்லு, வேற என்ன இருக்குது, வேற ஏதாவது முக்கியமான ரசீது உள்ளே வச்சுருவாங்க அது. ஏன்னா அதான் யாரும் தொடாத ஒரு புஸ்தகம் பைபிள் தான் அவங்க வீட்டில். நான் சொல்றது மெய்யா பொய்யா, நான் மிக வலியோட சொல்கிறேன் அந்த வார்த்தையை. நான் பைபிள் அப்படியே ஒற்றை பிடிச்சி அப்படியே அப்படியே ஒற்றை அண்டி போய் கிடக்கும், அப்படியே கிடக்கும்.
என்ன பண்ணுவாங்க, அந்த ஜபத்தும் போது தட்டி விட்டு தொட்டு கும்பிட்டு போயினே இருப்பாங்க. தொட்டு கும்பிடுகின்ற பொருள் மட்டும் கிடையாது பைபிள். அவனுடைய வார்த்தை வாசிக்கணும். அதை நம்ம உள்ள நேரம் தெரிஞ்சுக்கணும். நம்ம ஆண்டவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அட்லீஸ்ட் தெரிஞ்சிக்க முற்படணும். இந்த அமைச்சர் மாதிரி முற்படணும். நீ முற்பட்டால் தான் ஆண்டவர் எப்படி பிலிப்பு பார்த்தீங்களா, நமக்கு அவர் ஆள் அனுப்பிச்சு வைப்பார், கண்டிப்பாக அனுப்பிச்சு வைப்பார். நீ அதுக்கு முற்படவே இல்லையே, நீ அதை பற்றி தெரிஞ்சிக்கவே உனக்கு ஆர்வம் இல்லைன்னா ஆண்டவர் எப்படி உன்னை அழைப்பார்? என் தந்தை அழைத்தார் ஒழிய என்கிட்ட வர முடியாது. அப்ப எப்படி கடவுள் அழைப்பார் சொல்லுங்க பார்ப்போம். நாம ஒரு படி எடுத்து வச்சா கடவுள் 10 ஸ்டெப்பு நடந்த முன்னாடி வருவார். நீ ஒரு அடி முன்னெடுத்து வச்சுப்போ ஆண்டவரை நோக்கி, ஆண்டவர் 10 அடி எடுத்து வச்சு வருவார். ஊதாரி மகன் மனசு மாறி அப்பாவை சந்திக்கணும்னு வர்றான். அவன் வீடு வந்து சேரல இன்னும். நல்லா கவனிக்கணும். அப்பா எந்திரிச்சு ஓடுறாரு, ஐயோ என் புள்ள வரான், என் புள்ள வரான், என் புள்ள வரான். அப்போ நீ நாம வந்து கடவுளை ஏத்துக்க நம்பி நீ ஒரு எடுத்து வச்சா போதும், ஆண்டவர் முன்னாடி ஓடி வருவார் என் பிள்ளைன்னு சொல்லிட்டு. அப்போ அவனுடைய வார்த்தை நாம் அறிந்து கொள்ள முற்படணும் நாம. அப்ப நாம் ஆர்வத்தோடு ஆண்டவரை தேடினால், பைபிள் இல்லையா, ஆண்டவரை தேடுவோருக்கு அண்மையில் இருக்கிறார் ஆண்டவர். நீ தேடி போ, ஆண்டவரை பக்கத்துல நிற்கிற அண்மையில் இருக்கிறார் ஆண்டவர். நீ தேடவே இல்லைன்னா எப்படி யோசிச்சு பாருங்க. நீ தேடவே இல்லைன்னா எப்படி தேடி போகணும்ல கடவுளை. இந்த உலக காரியங்கள்லயே நாட்டமா இருந்தேன், ஆண்டவரை கூடிய காரியத்தை நாட்டமா தேடி போனோம்னா எப்படியா நம்ம கடவுள்கிட்ட மட்டும் வருவாரு? யோசிச்சு பாருங்க. கடவுள் ஒரு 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 ஊமை இதுல வரும் பாருங்க, பைபிள் நற்செய்தியில வரும். ஏசப்பா சொல்லுவாரு, ஒரு அரசர் விருந்துக்கு என்ன பண்ணாரு, விருந்துக்கு ஏற்பாடு செய்தார். நிறைய பேருக்கு அழைப்பு கொடுத்தார். எல்லாம் சாக்கு சொன்னாங்க. நான் ஏர்மாடு வாங்கியிருக்கிறேன், நான் உழவு போகணும்னு, நான் புதுசு திருமணம் பண்ணியிருக்கிறேன், நான் மனைவி கூட, இப்படியே சாக்கு சொல்லுவார்கள். அப்போ அந்த அரசர் என்ன பண்ணுவார், போ ஊரெல்லாம் போ, தெருவாரத்தில் இருக்கிறவன் அவன் இவன் எல்லாரையும் கூட்டு வா, எல்லாரையும் கூட்டு வா, பந்தியில் உட்காருன்னு சொல்லுவார். அவங்க அவங்க ஆட்கள்லாம் போவாங்க, எல்லாரையும் கூட்டு வருவாங்க, எல்லாரும் பந்திக்கு போவாங்க. அப்போ சொல்லுவார் ஒருத்தவங்க திருமண இல்லையா, உனக்கு அந்த ஆடை எங்கே? அவன் முழிப்பான், திருமண ஆடை இல்லாமல் அவனை பிடிச்சி என்ன பண்ணுவார், அவனை ஒரு அவனை ஜெயிலில் போடுவார். அங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்குன்னு வரும். இந்த ஓமையை நம்ம படிக்கும் பொழுது நமக்கே ஒரு புரியாத நிலை வரும். இப்போதான் அப்படிதான் இருக்கும் உங்களுக்கு. உண்மையான பொருள் என்ன அதுக்கு நம்ம தெரிஞ்சுக்கணும். சோறு கிடைக்குது, இந்த உலக இன்பம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு அதுலேயே நம்ம அலைஞ்சுன்னு ஓடக்கூடாது.
அரசர் தானே கூட்டாரு. ராஜா என்ன பண்ணாரு? போ ஓட்டு வர பிச்சைக்காரன் அவன் எல்லாரையும் கூட்டுவான், நீங்க தான் ராஜா தான் சொன்னாரு. அப்படி சொல்ற அந்த ராஜா ஒருத்தவங்க கூட திருமண ஆடை இல்லைன்னு சொல்லி தூக்கி போய் ஜெயிலில் போடலாமா? இது நியாயமா நம்மளை கேள்வி கேட்போம். நம்ம யூத முறைப்படி ஒரு விசேஷம் வச்சுங்களேன், அந்த விசேஷம் கேட்டில் வாசல்ல எல்லாம் என்ன பண்ணுவாங்க இல்லையா, அந்த இப்போ அந்த பண்ணி தெரிப்பாங்க, ஒரு பண்ணி தெரிப்பாங்க இல்லையா, இந்த மாதிரி வாசல்ல பண்ணுவாங்க. ஒரு ஆயத்த ஆடைங்க வச்சுருப்பாங்க. அதை என்ன பண்ணுவாங்க, ஏழைகள் வறியவர்கள் வந்து அந்த அந்த துணி எடுத்து மேலே போட்டு போவாங்க. அது ஒரு மரபு, அது இதோடைய மரபு. ஏன் நம்ம மரபு நம்ம நம்ம இதுலேயே இருக்குமே, அது இருக்கும் பாருங்க, இந்த ஒரு பண்பு இருக்கும் பாருங்க. ஒரு துக்க இடத்துக்கு போகிறோம் வச்சுங்களேன், ஒரு கருப்பு ரிப்பன் வச்சுருப்பாங்க, எடுத்து குத்திட்டு போகணும். அது ஒரு அவங்களுடைய துன்பத்தில் நான் பங்கெடுக்கிற ஒரு அர்த்தம் இல்லையா அது. சரி, ஒரு நல்ல நிகழ்ச்சிக்கு போங்க பார்ப்போம். அங்கே என்ன பண்ணுவாங்க, அங்கே நல்ல நிகழ்ச்சிக்கு போகிறாங்களாம் இப்போ நல்லா சீவி சிங்காரிச்சு பூ வச்சு நல்லா ஜோடிச்சுட்டு வருவாங்க, சந்தோஷம். எதுவுமே இல்லாதவங்க அங்கே போவாங்க. அங்கே என்ன பண்ணுவாங்க, ஒரு பூ வச்சுருப்பாங்க, அங்கே சந்தனம் வச்சுருப்பாங்க, அங்கே பன்னீர் வச்சுருப்பாங்க. எதுவுமே ஒரு வேலை உன் தள்ள பூ ஏழை நீ ஒரு பூ வைக்க முடியல, அந்த ஒரு பூ எடுத்து வச்சுக்கிட்டு போகலாம். சொல்றது புரியுதுங்களா? அப்போது உனக்கு தேவையானது அங்கே இருக்கும், அதை நீ எடுத்து பயன்படுத்திக்கிட்டா திருமண வீட்டாருக்கு மகிழ்ச்சி. இப்போ யோசிச்சு பாருங்க, அந்த விருந்துக்கு எல்லாரையும் கூப்பிட்றாரு, எல்லாம் விருந்துக்கு தப்பு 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 தப்புன்னு ஓடுறாங்க இல்லையா? ஆனா அப்படி போனவங்க என்ன பண்றாங்க, அந்த திருமண அந்த ஆயத்த ஆடை எடுத்துக்கிட்டு தான் போறாங்க. ஆனா ஒருத்தன் மட்டும் என்ன பண்றான், சோறே கதின்னு ஓடுறான். அவனை பிடிச்சி உன் ஆடை எங்க, நான் தான் கூப்பிட்டேன், நான் தான் கூப்பிட்டேன், நான் சொல்லுவாங்க எல்லாரும் இல்லை நான் தான் சொன்னேன், ஆனால் உனக்கான ஏற்பாடு நாங்கள் வச்சிருக்கேன் இல்லையா, அதை எடுத்து நீ மேலே போட்டுன்னு வந்தா என்ன சொல்லுங்க பார்ப்போம். அப்போ அந்த அரசர் கேட்பது நியாயம் தானே. உன்னை சோத்துக்கு தான் கூப்பிட்டேன், நான் இல்லைன்னு சொல்ல, இருந்தாலும் அதற்கான ஆயத்த துணியை நாங்கள் வச்சிருக்கோம், அட்லீஸ்ட் அதை தூக்கி எனக்கு போட்டுன்னு வந்தீங்கன்னா எனக்கு மகிழ்ச்சியா இல்லையா? அதை கூட இல்லாமல் அந்த உலக காரியத்துக்கு நான் உலக காரியத்துக்காகவே நீ ஓடுறையே, இதுதான் அந்த அரசருக்கு கோபம். பிடிச்சி என்ன பண்ண, ஜெயில் தூக்கி போடுவார். இப்போ நாம என்ன பண்றோம், உலகத்தில் வாழ்கின்ற பொழுது இந்த உலக காரியங்களுக்காகவே ஓடுறோம். நம்ம ஆண்டவருடைய காரியத்தை நம்ம வந்து போறதே அவர் பக்கம் சாயறதே கிடையாது. அப்படி சென்றால் இயேசு வருவாரா? யோசிச்சு பாருங்க பார்ப்போம். உலக காரியம் முக்கியம் நம்ம போறோம். நம்ம எப்படி நாம் ஆண்டவரோடு இணைவது யோசிச்சு பாருங்க பார்ப்போம். ஆனா இந்த எத்தியோப்பிய அமைச்சர் அப்படி கிடையாது. ஆண்டவருடைய வார்த்தை வாசிக்கிறாரு, தெரிஞ்சுக்க முற்படுறாரு. அவர் சொல்ற பாருங்க, யாரும் சொல்லலாம் எனக்கு எப்படிங்கய்யா தெரியும் சொல்ற பாருங்க பார்ப்போம். இயேசுவை பற்றி நற்செய்தியை அவருக்கு அறிவித்தார்.
சொல்றார். இந்த துன்புறும் ஊழியர் யார் தெரியுங்களா? ஏசப்பா. அவர் நமக்காக என்ன பண்ணார்? பாடுகள் பட்டு மரித்த அனைத்தையும் அவருக்கு கற்பிக்கிறார். அந்த எத்தியோப்பிய அமைச்சர் மன மாற்றம் பெறுகிறார். தண்ணி தெம்பெழுது போன தண்ணி தெம்பெழுது அவருக்கு, ஐயா தண்ணி நான் ஞானஸ்நானம் வாங்கிக்கலாமா, தண்ணி தெம்பெழுதேன்னு சொல்லுகிறார். அதுக்கு பிலிப்பு சொல்ற பாருங்க பார்ப்போம். அதற்கு பிலிப்பு, நீர் முழு உள்ளத்தோடு நம்பினால் ஞானஸ்நானம் பெறலாம். நீ நம்புறீங்களா? நீங்க சொல்லுங்க. சும்மா பேருக்கு நான் சொன்னதாக நீங்க என்ன பண்ணானுங்க, ஞானஸ்நானம் வாங்க வேணாம். நீங்க முழு உள்ளத்தோடு நீ ஆண்டவரை ஏத்துக்கிறீங்களா நீங்க சொல்லுங்க. அதுக்கு ஒரு வார்த்தை பார்த்தீங்களா? உடனே அவர் இயேசு கிறிஸ்து இறை மகன் என நான் நம்புகிறேன் என்றார். உடனே பிலிப்பு என்ன பண்றார்? அவருக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறார். கடவுளுடைய பிள்ளையாக மாறுகிறார். நாம் ஆண்டவருடைய பிள்ளையாக மாற வேண்டுமா? முழு உள்ளத்தோடு அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவன் முழு உள்ளத்தோடு ஆண்டவரை ஏற்றுக்கணுமா? அவனுக்கு ஆண்டவருடைய வார்த்தை அறிவிக்கப்பட வேண்டும். அப்போ அறிவிப்பவர்கள் ஆண்டவர் அது சொல்றாரு இல்லையா, அறுவடையோ மிகுதி வேலையாட்களோ குறைவுன்னு சப்ப சொன்னாங்க. எவ்வளோ அறுவடை எவ்வளோ இருக்குது உலகத்துல, எவ்வளோ இருக்குது. நம்ம என்ன பண்ணணும்? அவருடைய வார்த்தையை அறிவித்து அதுக்கான அறுவடை நம்ம செய்யணும். நம்ம சகோதர சகோதரிகளே, உங்களிடத்திலே கடவுள் எதிர்பார்ப்பது இது ஒண்ணுதான். நீங்கள் ஆண்டவரை அறிந்திருக்கிறீர்களா? ஆண்டவருடைய அருள் உங்ககிட்ட இருக்குதா? ஆண்டவரை பற்றிய அறிவு உங்ககிட்ட இருக்குதா? எல்லாருக்கும் சொல்லுங்க. சொல்லி ஆன்மாக்களை அறுவடை செய்யுங்கள். பிலிப்பை போல இல்லையா? பிலிப்பு எப்படி அந்த எத்தியோப்பிய அமைச்சரை அறுவடை ஆண்டவருக்காக அறுவடை செய்தார், அதை போல் நாம் என்ன பண்ணணும்? ஆண்டவருக்கு ஆட்களை அறுவடை செய்ய நம்முடைய பணிகளை நம்ம செய்ய முற்படணும். அவ்வாறு நாம் பிலிப்புவை போல நாம் பணியை மேற்கொள்ள தயாராக இருந்தால் எத்தனை எத்தனை மக்கள் உலகத்தில் இருந்துறீங்களா? எத்தனை எத்தனை மக்கள். நான் அன்பியத்துக்கு போவோம், நாம் நற்செய்தி சொல்லும்போது மக்கள் அவ்வளோ ஆர்வமாக கேட்பாங்க. அப்புறம் யார் இது மாதிரி ரொம்ப அப்படியே தோய்வு தாங்க இந்த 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 கலிகாலத்தில், நாகரிக உலகத்தில். எனவே நாம் நற்செய்தியை அறிவிக்க முற்படுவோம். இன்னொன்று சொல்கிறோம் பாருங்க, அறுவடை மிகுதியாக இருக்குது, வேலையாட்கள் குறைவாக இருக்கிறோம். எனவே நாம் அறுவடை செய்வோம். அதற்கு ஆண்டவர் நமக்கு நிறைய உதவி செய்வார் நிச்சயமாக. நீ அறுவடை செய்ய தயாராக இருக்கிறியா? ஆண்டவருடைய பணி செய்ய தயாராக இருக்கிறியா? எத்தனையோ வழி இருக்குதுங்க, எத்தனை வழி இருக்குது. நான் இவ்வாறு இந்த யூடியூப் சேனல்ல இந்த மாதிரி வீடியோ போடுறதுக்கு முன்னாடி நான் எவ்வளவோ யோசிப்பேன். நான் கடவுள் டக்குன்னு எனக்கு ஒரு இந்த ஆண்டவர் இந்த யோசனை கொடுத்தாரு எனக்கு. நீ எதுக்கடா எப்பா எல்லார்கிட்டையும் தெரு தெருவா போகணும்?
புரியுதுங்களா? எனக்கு இந்த மாதிரி நான் முதல்ல என்னோட வீடியோ நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் ஒரு 1.5 ஆண்டுகளுக்கு முன்பாக என்னோட யூடியூப் வீடியோலாம் வேற விதமாக டூர் போவேன், டாக்ஸி ஓட்டிட்டு போவேன், அங்கே இயற்கை கஷ்டம் வீடியோ போச்சு போய் இப்படி தான் இருக்கும். இந்த ஆண்டவோட அறிவிக்கணுங்கிற எண்ணமே எனக்கு இல்லை. அப்புறம் போக போக கடவுள் சொன்ன ஆண்டவருடைய ஒரு சித்தம் எனக்கு கிடைச்சிது. அவர் சொன்னார் இல்லையா, ஏன் அகஸ்டின் இப்படி செய்யணும்னு சொன்னார். வசதியாக போச்சு எனக்கு. இன்றைக்கு ஆண்டோடைய வார்த்தையை ஒரு நாளைக்கு 10 பேர் கேட்கட்டுங்க. 2 முதல்லாம் ஃபர்ஸ்ட்லாம் நம்ம வீடியோ நீங்கள் பாருங்களேன், நீங்கள் நோ வியூஸ்னு வரும். ஒரு ஆள் கூட என் வீடியோ பார்த்துருக்க மாட்டாங்க. அப்பவும் ஆண்டவர் சொல்லுவார், மனம் தளராதேப்பா நீ, ஒரு காலம் வரும், மனம் தளராதே. அதுக்கப்புறம் 2 பேர் பார்ப்பாங்க, 3 பேர் பார்ப்பாங்க, 4 பேர், 5 பேர். இன்றைக்கு எவ்வளோ பேர் பார்க்குறாங்க என்னுடைய வீடியோக்களை. எல்லாம் கடவுளுடைய கிருபை. நீ பணி செய்ய முற்படு, அறுவடை எப்படி செய்யணும், என்ன செய்யணும், எங்கே செய்யணும்னு ஆண்டவர் வழி காட்டுவார். சகோதர சகோதரிகளே, ஆண்டவருக்காக நாம் நற்செய்தி பணியை செய்ய முற்படுவோம். ஆண்டவர் தாமே நமக்கு அனைத்து வழிகளையும் வளங்களையும் நமக்கு கொடுப்பார். நன்றி, நாளை சந்திப்போம்.